ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். அதாவது சிம்ம ராசியில ஒரு பாதம், Kanni யில மூன்று பாதங்கள் இருக்கு. இந்த உத்திரம் நட்சத்திரத்தோட தன்மையை சொல்லுங்க ஐயா.
சூரியனுடைய நட்சத்திரம்.
ம்
அதே மாதிரி ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது, மூணு பாதம் Kanni ராசியில் இருக்குது. அப்படின்னா இரண்டு விதமான தன்மைகளை கொண்டவர்கள்.
ம்
அதாவது நெருப்பு தத்துவம், பூமி தத்துவம், ஸ்திரராசி, உபயராசி, இந்த மாதிரி இரட்டை தன்மைகளில் இது இயங்கக்கூடியது.
ம்
அதனால் நம்ம வந்து முழு நட்சத்திரமாக இல்லைங்கிறதுனால இதை வந்து பெருசாக ஒரு நல்ல காரியங்களில் வந்து ரொம்ப ஈடுபடுத்த மாட்டாங்க. ஆனாலும் கூட இந்த உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம் என்பதனாலையும் சூரியனுடைய ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் இதுக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமை திறன் உண்டு. அரசாளது அல்லது அரசாட்சி, கவர்மெண்ட்டு, தலைமை பதவி, இது சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புகள் வந்து இவங்களுக்கு உத்தரத்துக்கு நிச்சயமாக உண்டு.
சிறப்புங்க ஐயா. இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கர்ம கணக்கு என்னங்க ஐயா இருக்கு?
அப்பா சம்பந்தப்பட்ட வர்க்கங்கள், தந்தை சம்பந்தப்பட்ட வர்க்கங்கள், அவர்களுக்கான கடனை தீர்ப்பதற்காக நம்ம பண்ணுறோம், பிறக்கிறோம்.
ம் ம்
இப்போ ஐயப்பன் தான் உத்தரத்துக்கு சாஸ்தா தான் வந்து தேவதை.
உத்திர நட்சத்திரம் இல்லை. ம்
இப்போ அவர் வந்து தந்தைக்கு வந்து வரம் வேண்டி பிறக்கிறார்.
ம்
குழந்தை வரம் கேட்கறதுனால அது அவதார நோக்கத்தோடு பிறந்தாலும் அந்த தந்தைக்காக கடனை தீர்க்கிறதுக்கு பிறக்கிறாரு. அதே தந்தையினுடைய அமைப்பில் வந்து அவர் வந்து தந்தைக்காக இதுக்கு போகிறார், காட்டுக்கு போகிறார் இல்லையா? அதுக்கப்புறம் சன்னியாசமும் வாங்குறார். அப்போ எல்லாமே வந்து அங்கே என்னென்னா அவதார நோக்கமே வந்து தந்தையை பேஸ் பண்ணி நடக்குது. அதனால் இது வந்து தந்தை சார்ந்த ஒரு பேஸ் கொண்ட நட்சத்திரம். பட் இது அதனுடைய நட்சத்திரத்தினுடைய தத்துவம் என்னென்னா, காலப்போக்கில் வந்து அப்பாவினுடைய தொடர்பு வந்து பெருசாக இருக்காது.
ம் ம்
இந்த இதில் பிறக்கிறவங்களுடைய தன்மை அப்பானுடைய தொடர்பு அல்லது ஒரு பேரளவில் இருக்குமோ ஒழிய ரொம்ப நெருங்கிய பாசப்பணைப்பு இருக்காது.
ம்
அதே மாதிரி அப்பானுடைய தொழில் எடுத்து இவங்களால் செய்யவும் முடியாது. இவங்க தொழிலில் அப்பாவை ஈடுபடுத்தவும் மாட்டாங்க.
சிறப்புங்க ஐயா. ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ முதல் பாதம் சிம்மத்தில் இருக்கு, மீ மீதி மூன்று பாதங்கள் வந்து Kanni யில இருக்கு. அப்படி இருக்கும் குணாதிசயங்களுக்கு வேறுபடும்.
நான்கு பாதம் கொண்ட உத்தரத்தில் முதல் பாதத்தில் பிறக்கிறவங்க வந்து என்னதான் ஆளுமை திறன் இருக்குது, நல்ல குணம் இருக்குது, ஆனாலும் ஸ்டேபிளாக லைஃப்பில் ஜெயிக்க முடியலையேன்னு வருத்தம் இருக்கும்.
ம் ம்.
அதாவது ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு இடத்துக்கு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கோபக்காரர்களாகவும், அதாவது அதிகமாக சண்டை போடக்கூடிய குணம் இருப்பவங்களாகவும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அப்பா கூடயும் சண்டை போடலாம், ரெண்டாவது வாத்தியார் கூடயும் சண்டை போடலாம், எல்லாரையுமே வந்து ஒரு போட்டி பொறாமையோடு பார்த்தா சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தன்னுடைய வீக்னஸை தெரியாமல், தன்னுடைய இயல்பை புரியாமல், நாம் வளரலை, நம்ம வளர்ச்சிக்கு இவங்கெல்லாம் தடையாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க கோவப்படக்கூடிய குணம் இந்த ஒன்றாம் பாதத்துக்கு இருக்குது. ரெண்டாம் பாதம் வந்து சமயோசித புத்தியோட நல்லா வேலை செஞ்சு ஸ்டாண்டர்ட் பண்ணிடுவாங்க. அற்புதமாக ஒரு தலைமை பீடத்துக்கோ ஒரு தொழில் பலத்துக்கு நல்ல வளர்ச்சிக்கு பார்ப்பாங்க. ரெகுலராக வந்து வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ரெண்டாம் பாதம் இருக்குது. அரசு அதிகாரிகளாகவும் சரி, மெயினாக மரம் சம்மந்தப்பட்ட வியாபாரிகள், வனம் சம்மந்தப்பட்ட வியாபாரம், கடல் சம்மந்தப்பட்ட வியாபாரம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு இது சம்மந்தப்பட்டதில் ரொம்ப ஷைன் பண்ணுவாங்க. மிக பெருமையான புகழை அடையக்கூடியவர்கள் இந்த ரெண்டாம் பாதக்காரர்கள். மூணாம் பாதம் என்பது நம்ம வந்து கொஞ்சம் இன்பத்தில் அது நாட்டமுடையவர்கள்.
ம்.
பொருள் வந்து பெருசு இல்லைங்க, எனக்கு சமூகம் வேணும், சமுதாயம் வேணும், சொந்த பந்தம் வேணும், கணவன் மனைவி ஆகட்டும், மற்ற உறவுகளாகட்டும், நண்பர்களாகட்டும், சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கத்தான் பிறந்திருக்கோம் அப்படின்ற கொள்கை இருக்கவங்க இந்த மூணாவது. ஆனால் அதில் கூட தேவையில்லாத ஒரு சில வேகங்களை காட்டுவாங்க.
ம்.
ஒரு நண்பனுக்கு அவர் தவறே செஞ்சிருந்தாலும் அவருக்காக இவர் அடாவடிக்கு போகிறது, அது மாதிரி வந்து பஞ்சாயத்துக்கு போகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இவர் வச்சிருப்பார்.
ம். ம்.
இங்கேயும் வந்து கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். பட் பொருளை விட இன்பத்தை அனுபவிப்பதற்கு ரொம்ப பொருத்தமான நட்சத்திரம். நாலாம் பாதம் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போவுமே நாலாம் பாதம் என்பது கடுமையான போராட்டத்திற்கு பின் தான் வெற்றி பெறும். அந்த மாதிரி இவங்க வந்து நல்ல உழைப்பாளிகளாக இருந்தாலும் பலன் கிடைக்க தாமதமாகிறது. பட் வந்து நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கை அவ்வளவு சிறப்பு இருக்கிறது இல்லை. பேசிக்கலாக என்ன அப்படின்னா, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு உழைச்சி நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஆனால் யாரும் என்னை கவனிக்கலை அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்களாக இந்த நாலாம் பாதம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, இந்த உத்திரம் குறிக்கக்கூடிய குறியீடுகளை பத்தி சொல்லுங்க ஐயா.
உத்தரத்தில் ப பிறந்தவர் தான் சாஸ்தா. மெயினாக சாஸ்தாவை இது பண்ணிக்கணும். உத்தரத்துக்கு உண்டான மரம் வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பலா மரம் வருது.
ம்.
இங்கே வந்து நல்லா அமைப்பில் இருக்குது, பலாசுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி மிருகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது எருது.
ம்.
எருது அப்படிங்கிறது உழைப்பு, உழைப்பை குறிக்கிறது. அது மாதிரி இது பண்ணிக்கலாம். கட்டில் கால், இந்த மேலே உத்தரம்னு போடுவோம் சொல்லுவோம். இப்போ மேலே ஒரு பீம், இப்போ கான்கிரீட்டுக்கு பீம், அந்த காலத்தில் உத்தரத்தில் மேலே தான் ஓடுகள் வேய்வாங்க.
ம் ம் உத்திரம் ம் ம்
அதனால் அந்த உத்தரம் என்பது வந்து ஒரு உயர்ச்சி உயர்வை குறிக்கிறது. பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த உத்தரம்.
ம் ம்
உத்தரத்தில் தான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பவராக நினைப்பாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் குறியீடுகள் வந்து இவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் கவர்மெண்ட்டு சார்ந்த நிர்வாகத்தை செயல்படுத்துகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மெயினாக வனத்துறையில் ஆராய்ச்சி பண்ணுறவங்க, அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த பணிகள், சுகாதாரத்துறை இதை ஆராய்ச்சி பண்ணுறவங்க, இதில் எல்லாம் இந்த குறியீடுகளை இவங்க பயன்படுத்தலாம்.
ம் ம் சிறப்புங்க ஐயா. ஐயா, இவங்க வழிபட வேண்டிய வழிபாடு என்ன, தெய்வங்கள் என்னங்க ஐயா?
சூரியன் தான் மெயினாக வந்து சூரியன் வந்து கணக்கு.
ம்
பட் இருந்தாலும் சிவன், சூரியனுக்கு உண்டான அதிதேவதை வந்து சிவன், சிவபெருமானை வழிபடலாம்.
ம்
இப்போ நம்ம கிருத்திகையில் வந்து நம்ம திருவண்ணாமலை சொன்னோம் அப்படின்னு இருக்கிற மாதிரி இங்கே வந்து உத்தரத்துக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சாஸ்தாவை மெயினாக வழிபட்டுட்டு மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் அத்தனையும் பொருந்தும்.
ம் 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 ம்
ஒரு நல்ல வனப்பகுதி, மலைப்பகுதியில் இருக்கிற சிவன் கோயில்களெல்லாம் இந்த உத்தரத்துக்கு ரொம்ப பொருந்தும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரிய கதிர்களுக்கு உண்டான தெய்வம் அப்படிங்கிறது தான் இங்கேயும் வந்து வேதத்தில் வருது. அரியமான்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து இப்போ பகன்னு சொன்னோம் இல்லையா பூரத்துக்கு, அது மாதிரி உத்தரத்துக்கு அரியமா அப்படிங்கிறது சூரிய கதிர்கள்.
ம்
ஆதித்ய தேவதைன்னு உண்டு, பன்னெண்டு ஆதித்யர்கள்னு உண்டு. அதில் ஒரு தேவதை தான் அரியமா. ஸோ அந்த மாதிரி சூரிய கடவுளினுடைய எந்த அம்சத்தையும் இவங்க வணங்கலாம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, அடுத்து இந்த உத்தரத்துல பிறந்தவங்களின் அறிவுரை அப்படின்னு சொன்னா ஐயாவின் அறிவுரை, அதை பத்தி சொல்லுங்க.
உத்தரம் வந்து Kanni Rasi உத்தரமாக பிறக்கிறவங்க அவங்க வந்து கொஞ்சம் சர்வீஸ் மைண்டோடு நிறுத்திக்கணும்.
ம்
ஒரு முதலாளித்துவத்துக்கு போகக்கூடாது. அதாவது பணம் போட்டு பணம் பண்ணாமல் அவங்க வந்து ஒரு சர்வீஸ், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், ரிஸ்க்கு கம்மி பண்ணிக்கலாம். பட் அதே வந்து சொந்த தொழிலாக பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது, ப்ராப்ளம் ஆகும். அப்புறம் அடுத்தடுத்து மாற வேண்டிய நிலைமை ஏற்படும். இதே உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சில விதிவிலக்குகள் உண்டு. அவங்க வந்து ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். பட் எப்படி பார்த்தாலும் உடைந்த நட்சத்திரங்களில் இது ஒன்று.
ம் ம் பிளவு நட்சத்திரம்.
ஒரு பாதம் மூணு பாதம் அப்படிங்கும்போது அந்த தலையற்ற நட்சத்திரமாக வரக்கூடிய அமைப்புங்கிறது வந்து இவ சாதிக்கக்கூடிய திறமை இருக்குது, குணம் இருக்குது, அதுக்கு உண்டான செயல்திறன் எல்லாமே இருந்தாலும் சூழல் அமையாது.
ம்
இந்த சூழல் அமையாததுனால திடீர்னு இவங்களுக்கு வந்து ஏதாவது எதிர்ப்புகள் வரலாம் அல்லது வளர்ச்சி தடை ஏற்படலாங்கிறத கணக்கில் வச்சுக்கிட்டு ஒரு சேஃப்டியாக எந்த இடத்துல வேலை பார்த்து எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி ஒரு பயன்படுத்திக்கலாங்கிறதுல இது பண்ணணும். மெயினாக வந்து அரசு துறையில் வேலை கிடச்சி போயிட்டாங்கன்னா இவங்க தொழில் செய்கிறத மறந்துடணும்.
ம்.
அதே நேரத்தில் அங்கே வந்து அமைப்புகளில் வந்து நேர்மையாக செயல்படணும். ஏனென்றால் இப்போ இந்த இந்த இது சொல்கிற சாஸ்தான்னு சொல்கிறவர் பார்த்தீங்களா, அவர் வந்து தத்துவத்துக்கு கட்டுப்பட்டவர்
ம். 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 ஐயப்பன்.
ஐயப்பன். அப்போ அதில் வந்து முறை தவறிய செயல்பாடுகள் இருந்தால் அங்கே வந்து பிரச்சனை வரும். இவங்களுக்கே அது வந்து இப்போ ஒரு தப்பு செஞ்சாலும் அது எல்லாருக்கும் தெரியாமல் செய்ய முடியாது, அதை தெரிஞ்சு மாட்டிக்குவாங்கன்னு அர்த்தம்.
ம். ம். சிறப்பு.
அதில் மட்டும் கவனமாக.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அற்புதமாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம்.